Hello friends, welcome back Varahi channel நண்பர்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் புத்தாண்டு ராசி பலனை தான் கும்பராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்த நேயர்கள் எந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த வருடம் உங்களுக்கு அனுகூலமான வருடமாக இருக்க போகுது. ஆமாங்க, கிரகநிலைகள் அந்த மாதிரி சாதகமாக அமைஞ்சிருக்கு. உயர்வான எண்ணம் கொண்ட உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி அனுகூலம் வருடமாக இருக்க போகுது அப்படிங்கிற ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பிறந்திருக்கக்கூடிய விஸ்வாச தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை உருவாக்குற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி ஆண்டுடைய ஆரம்பத்தில் சனி பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் நிற்கிறாரு. அங்கு தனது மூன்றாம் பார்வையால் சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதை தொடர்ந்து பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு சென்று தனது ஐந்தாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் லாபஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் ராசியை பார்க்கிறாரு. குரு பகவானை தொடர்ந்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசியில ராகு பகவானும் சமசப்தமஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறாரு. இப்படி வருட கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் இந்த தமிழ் புத்தாண்டில் ஏற்பட போகக்கூடிய பலன்களை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விஸ்வாச ஆண்டின் பொதுவான பலன்கள் இது. தெளிவாக இந்த பொதுவான பலன்களை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பலன்களை நோட் பண்ணி இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு குரு மற்றும் சனி பகவானுடைய சஞ்சாரம் மிக சாதகமாக அமைஞ்சிருக்கு. பாதசனியாக இருந்தாலும் குரு பகவான் உங்களை காப்பாற்றுவார் என்பதில் சிறிதும் ஐயமேண்டா. மே மாதத்தில் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் அருட்கடாட்சத்தால் ராசி பூர்வ புண்ணியஸ்தானோ பாக்கியஸ்தானோ லாபஸ்தானோ வலிமை பெறுகிறது. இதனால் தெய்வ அனுகூலம் தற்போது உங்களுக்கு கிடைக்க போகுது. இது உங்கள் சுயஜாதக ரீதியான அனைத்து விதமான தோஷங்களும் சாபங்களும் விலகு என்பது குறிப்பிடப்படுது. இதுவரை நிலவிய கடினமான சூழ்நிலையிலிருந்து மீள்வீங்க. குடும்பத்தில் உற்சாகம் இனி மிகுதியாக இருக்கும். தடைப்பட்ட அனைத்து இன்பங்களும் மீண்டும் வந்து சேரும். கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வ ஓடி வந்து நிற்கும். இனம் புரியாத நோய் தாக்கம், மனசஞ்சலம், பயம் இது எல்லாம் அகலும். புதிதாக பிறப்பெடுத்தது போன்ற உணர்வு மேலோங்கும். உங்கள் வாழ்நாள் லட்சியங்களை, எண்ணங்களை, கனவுகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தடைப்பட்ட அனைத்து சுப நிகழ்வுகளும் இனி தடையே இல்லாமல் இந்த ஆண்டு நடக்கும். குடும்ப விசேஷங்களில் முதல் மரியாதை கிடைக்கும். தடைப்பட்ட தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற உகந்த காலமாக இருக்கும். குழந்தைகளை சொந்த பொறுப்பில் கண்காணிக்க வேண்டும். முக்கிய தேவைகளுக்கு அரசுடைமை வங்கிகளில் நகைகளை அடமான வைக்கணும். அருகில் உள்ள வட்டி கடையில் வைக்கக்கூடாது.
அப்புறம் பெரும் பணம் புரளக்கூடிய தொழில் மற்றும் வட்டி தொழில் செய்வவங்க ரொக்க பரிவர்த்தனையை தவிர்க்க வேண்டும். பண பரிவர்த்தனைக்கான முறையான ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும். அதிக ரொக்க பணம் கையில் வைத்திருக்க கூடாது. அவரவரின் தசபுத்திக்கேற்ப மத நம்பிக்கை குறையும் அல்லது அதிகமாகும். அப்புறம் திரையரங்கம், தங்கு விடுதி, மருத்துவமனை, உணவகம் நடத்துகிறவங்க, தொழிற்சாலை நடத்துகிறவங்க நீர், நெருப்பு, காற்று சார்ந்த பாதுகாப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பெண்கள் கூட வீட்டில் பயன்படுத்தாத தேவையற்ற எலக்ட்ரானிக் சாதனங்களை உடனே அப்புறப்படுத்த வேண்டும். ஸோ இந்த மாதிரி சில எச்சரிக்கைகள் இருக்குது. ஸோ கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வருட பலனை பொறுத்த வரைக்கும் அனைவருடைய முதல் எதிர்பார்ப்பு பொருளாதார பற்றியதாக இருக்குல்ல. அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு, வீட்டு சனியும் பஞ்சமஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவானால் பண பரஸ்பரமான ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றாவது இடங்களில் இயங்குது. அதனால் செல்வாக்கும் செல்வாக்கும் வந்து உங்களுக்கு உயரும். அப்புறம் அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம் தரக்கூடிய வருடம் என்று சொல்லலாம். பங்கு சந்தை மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வமானது அதிகமாகும். கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய அளவில் லாபங்கள் அதிகரிக்கும். வாராக கடன்கள்லாம் வந்து உங்களுக்கு வசூலாகும். குடத்தில் இட்ட விளக்காக உள்ள உங்கள் வாழ்க்கை மாறும். குன்றின் மேல் ஏற்றிய விளக்காக பிரகாசிக்கவும் துவங்கும். ஜென்ம சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைய தொடங்கும். ஸோ பொருளாதார ரீதியாக இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அழகு ஆடம்பர பொருட்கள் விற்கக்கூடிய சில்லறை வியாபாரிகளுக்கு வியாபாரம் அமோகமாக இருக்கும். மொத்த வியாபாரிகள் புதியவர்கள் நம்பி பண முதலீடு செய்ய வேண்டாம். குடும்பத்தில் திருமண சடங்கு போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறும். உலக வாழ்வில் பற்றற்ற நிலையை அடைய செய்யக்கூடிய பக்தி மார்க்கத்தில் மனம் உங்களுக்கு இருக்கும். பாவம் புண்ணியம் பற்றிய சிந்தனை மேலோங்கோ. பஞ்சமஸ்தானத்தின தனலாதிபதி குரு இருப்பதால் மனம் தளராமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். விரைவில் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரியான திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தினால் மேன்மையான பலன்களை பெற முடியும். சொத்து வாங்குவது, விற்பது போன்ற பெரிய பணம் தொடர்பான விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தாய் தந்தை உடன்பிறப்புகளோடு கூடி மகிழ்வீங்க. ஸோ அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு இந்த மாதிரியான பலன் வருட பலனாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சதயம்ல பிறந்த கும்பராசிக்காரங்க தடைப்பட்ட நல்ல முயற்சிகள் துரிதமாகும். எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய தைரியம் உருவாகும். உங்களை துரத்திய அசிங்கம், அவமானம், அதிர்ஷ்ட குறைபாடு இருந்த இடம் தெரியாது. உடன் பிறந்தவர்களிடம் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். செல்வ செழிப்பில் மிதப்பீங்க. காது, மூக்கு, தொண்டை தொடர்பான ஆரோக்கிய கேடுகளை அறுவை சிகிச்சைகளால் சரி செய்ய உகந்த ஒரு வருடம்.
சிலர்லாம் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீங்க. பிடியில் கௌரவத்திற்காக வெளியே சென்று அகப்படக்கூடாது. சிலருக்கு இரண்டாவது குலை பிறக்கோ சாரி இரண்டாவது குழந்தை பிறக்கோ. பாக்கிய பலத்தால் அசையும் அசையா சொத்துக்களில் சேர்க்கை அதிகமாகும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் அபிவிருத்தி உண்டு. பரம்பரை குலத்தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் புதிய மாற்றமும் ஏற்றமும் உண்டு. தந்தையின் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் பெயரில் மாற்றி எழுதப்படும். இது சதயமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஃபைனலாக புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் தொட்டது துளங்கும். தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி உண்டாகும். லட்சியத்தையும் கொள்கையும் விடாது பின்பற்றணும். நிலையான நிரந்தரமான புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். வாடகை வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள் சேரும். தடைப்பட்ட வாடகை வருமானம் வர துவங்கும். வீண் இழப்புகள், விரயங்கள், நஷ்டங்கள் குறைய துவங்கும். இதுவரை உங்களை அச்சுறுத்திய கடன் தொல்லையிலிருந்து இடைக்கால நிவாரணம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் சித்தப்பா மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் அதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணணும். அப்புறம் குழந்தை பாக்கத்தில் நிலவிய தடை தாமதங்கள் அகலும். காதல் திருமணத்திற்கு பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கும். கௌரவ பதவி கௌரவ பட்டம் கிடைக்கும். ஆயுள் ஆரோக்கியம் சார்ந்த பயம் அகலும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்கு இந்த மாதிரியான பலன் இந்த வருட பலனாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தான சனி பகவானால் திருமணம் தடைப்படாது. கடந்த ஒன்றரை வருடங்களாக கோச்சார ராகு கேதுவினால் தடைப்பட்ட திருமணம் தற்போது தடைப்படாமல் இருக்கும். ராசிக்குள் நுழையக்கூடிய ராகு குரு பகவான் பார்க்கறதுனால மே மாதத்திற்கு மேல் திருமணம் உங்களுக்கு நடைபெறும். பொருத்தமான ஜாதகம் வந்து மகிழ்ச்சியை இரட்டிப்பாகும். முதல் திருமணத்தில் தோல்வியை சந்தித்தவர்கள் அடுத்த இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமையும். ராகு தசை மற்றும் கேது தசை நடப்பவர்கள் சுய ஜாதகத்தை பரிசீலிக்க வேண்டும் இந்த வருடம். அப்புறம் பெண்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் மூன்றாம் நபருடைய குறுக்கீடு நிம்மதி குறைவை ஏற்படுத்தும். அதனால் பிறருடைய நயவஞ்சக பேச்சை நம்பக்கூடாது. விலை உயர்ந்த பொருட்களை நகைகளை இரவல் வாங்குவது கொடுப்பதை இந்த வருடம் தவிர்க்க வேண்டும். சுயதொழில் புரியவங்க சிந்தித்து செயல்பட வேண்டும். பெண்களுக்கு மாமியாரில் சில செயல்கள் வேதனை தரும் என்பதால் அனுசரித்து செல்லணும். குரு சாதகமாக இருக்கிறதுனால கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளணும். கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது இருப்பது இதெல்லாம் ரொம்ப நல்லது. எல்லாமே தக்க வைத்து கொள்வது உங்கள் திறமையை வந்து வெளிக்காட்டுற மாதிரி இந்த வருடம் அமையும். அப்புறம் மாணவர்களுக்கு புத்தி சாதித்து கூறக்கூடிய ஐந்தாவது இடத்துல குரு பகவான் நிற்கிறாரு. மாணவர்கள் புத்திசாலித்தனமாக செயல்படணும். நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடமைகளை பதட்டப்படாமல் நிதானத்தோடு செய்தீங்கன்னா எந்த சரிவிற்கும் ஆளாகாமல் தப்பிக்கொள்ளலாம்.
ஆக மொத்தம் மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவ்வளோதாங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வருட பலன் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் கும்பராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த பலனை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்கார நேயர்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.